அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். நம்மளுடைய யூடியூபர் தம்பி ராகுல் டிக்கி அப்படின்றவர் ஒரு எதிர்பாராத ஒரு விபத்தில் இறைவனுடைய பொற்பத கமலங்களை சேர்ந்திருக்கிறாரு. அவர் இழந்து வாழும் அவருடைய குடும்பத்தாருக்கு நம்மளுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிச்சுக்கிறோம். அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும்னு மனசார எல்லா தெய்வங்களையும் நம்ம வேண்டிக்கிறோம். ஒரு யூடியூபராக ஒரு உடன் பிறவாத ஒரு தம்பி, மேலும் இன்ஸ்டாகிராமில் பல வீடியோக்களை மக்களுக்காக அவங்களுடைய முகத்தில் ஒரு சிரிப்பை வரவழைக்கணுன்றதுக்காக நிறைய முயற்சிகள் பண்ண ஒரு நல்ல மனிதர். ஏழைங்க, உணவுக்கு கஷ்டப்படுறவங்க, அவங்களுக்கு எல்லாமே உதவி செய்கிற ஒரு பெரிய குணம். ஒரு சின்ன வயசாக இருந்தாலும் ஒரு யூடியூப்பில் நல்ல கண்டென்ட்டை கொடுக்குற நல்ல உள்ளம். அவர் எப்போவுமே நம்ம கூட தான் இருக்கார். அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும்னு ஒரு யூடியூபராக, ஒரு அக்காவாக நான் இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். அந்த குடும்பத்தாருக்கு இறைவன் நல்ல ஒரு மன ஆறுதலை கொடுக்கணும். நம்மளால் முடிஞ்ச உதவிகளை நிச்சயமாக குடும்பத்தாருக்கு செய்து இந்த ஒரு பேரிழப்புலேருந்து அந்த குடும்பம் ஒரு நல்ல ஒரு ஆறுதல் கிடைக்கணும்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலே இன்றைக்கி ஒரு நாள் முழுக்க வீடியோ எதுவுமே நான் போட மாட்டேன். ஒரு நாள் துக்கம் அப்படின்றது நம்ம யூடியூப்பில் தம்பிக்காக நாம் மனப்பூர்வமாக இந்த டேவை அவருக்காக நம்ம டெடிகேட் பண்ணுறோம். அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும்னு. ஸோ இன்றைக்கி ஒரு நாள் நான் எந்த வீடியோஸும் நான் போட மாட்டேன். அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும்னு வேண்டிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.